அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த பதிவில் UGC NET பாடத்திட்டத்தில் அலகு 3ல் இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்ற பொருண்மையில் நம்ம தொடர்ச்சியாக பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம உரைகள் செய்யக்கூடிய உதவி அப்படின்ற தலைப்பில் தான் பதிவுகளை பார்க்க இருக்கின்றோம். பதிவுகளை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உரைகள் செய்யக்கூடிய உதவி. உரையாசிரியர்கள் தாம் கற்று தேர்ந்து பெற்ற அந்த புலமை செல்வத்தை பயன்படுத்தி தம்முடைய உரைகளில் கொட்டி நிரப்புவதால் நம்மளை வந்து ஒரு அறிவு களஞ்சியத்துக்குள்ளே அவங்க ரொம்ப ஈஸியாக கொண்டு போய் இன்பம் அடைய செய்கிறாங்க. சில பாடல்களுக்கு உரையாசிரியர்கள் வந்து மிக விரிவான உரையை தந்து அந்த விரிவான விளக்கமும் எழுதியிருக்கிறதுனால இலக்கிய பயிற்சிக்கு அது எல்லாமே வந்து வழிகாட்டியாக அமையக்கூடியதாக இருக்குது. விளங்காமல் இருக்கக்கூடிய அந்த பகுதியை வந்து அந்த ஐயத்திற்கு இடமாக இருக்கக்கூடிய பகுதிகளை எத்தனையோ செய்திகளை கொண்டு நம்மளை வந்து அந்த ஐயத்தை தீர்க்கக்கூடிய வகையில் அதை வந்து விளக்கிட்டே போகக்கூடிய சூழலும் உரையாசிரியர்கள் வந்து செய்கிறாங்க. காலந்தோறும் வளர்ந்து வந்துள்ள தமிழ் உரைநடையினுடைய இயல்பு, தனித்தன்மை ஆகியவற்றை உரை கொண்டே தான் நம்ம அறிய முடியும். அதனால் உரையாசிரியர்களுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப அவசியமானது. எதனால் அப்படின்னா, காலந்தோறும் வளர்ந்து வந்துள்ள தமிழ் உரைநடையினுடைய இயல்பு, அதனுடைய தனித்தன்மை இதெல்லாம் அறிஞ்சிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து உரை ரொம்ப ரொம்ப அவசியமானது. தமிழ் மொழியினுடைய அமைப்பு காலந்தோறும் எவ்வாறு மாறுதல் அடைந்து வந்துள்ளது என்பதையும், தமிழ் மக்களினுடைய வாழ்க்கை நிலை, அரசியல் மாறுதல், பழக்க வழக்கங்கள் இதையும் நம்ம உரையின் மூலம்தான் உணர்ந்து கொள்ள முடியும். தமிழ் மொழியினுடைய அமைப்பு காலந்தோறும் அது எவ்வாறு மாறிட்டு வருது, தமிழ் மக்களினுடைய வாழ்க்கை நிலை என்ன, அரசியல் மாற்றங்கள் என்ன, பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்துச்சு, இது எல்லாமே உரைகள் மூலியமாக தான் நம்மளால் உணர்ந்துக்க முடியும். கிடைத்தற்கு அரிய இலக்கிய சுவை மிகுந்த தனி பாடல்களை திரட்டி உரைகளே நமக்கு உதவுகின்றன. அப்போ தனி பாடல்களை திரட்டக்கூடிய வேலையும் எது செஞ்சிருக்கு அப்படின்னா அந்த உரையாசிரியர்கள் அப்படின்ற அவங்களுடைய உரைகள் வந்து செஞ்சிருக்கு. ஏடுகளில் இருந்த பழைய நூல்களை பதிப்பித்தவர்களுக்கு மூலத்தை அறிய உரைகளே துணை புரிந்து வந்தன. உரையை கொண்டு மூலத்தையும், மூலத்தை கொண்டு உரையையும் பல சமயங்களில் அறிந்து கொண்டதுண்டு. அப்போ உரையும் ரொம்ப ரொம்ப அவசியமானது, மூலமும் அவசியமானது. உரையாசிரியர்கள் மேற்கோளாக தரும் பாடல்கள் மூல நூல்களில் ஏற்படும் ஐயத்தை போக்கவும், நல்ல பாட வேறுபாடு அறிந்து பாடல்களின் பொருளை துணியவும் பயன்படுகின்றன என பலவாறாக உரைகள் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இலக்கியங்களை புரிந்து கொள்வதில் உதவி செய்கின்றன என்று மூவை அரவிந்தன் குறிப்பிடுகின்றார். மூவை அரவிந்தன் உரையாசிரியர்கள் அப்படின்ற ஒரு பணுவல் எழுதியிருக்கிறார். அந்த பணுவலை சொல்லும்போது உரையாசிரியர்கள் மேற்கோளாக தரக்கூடிய பாடல்களும் மூல நூல்களில் ஏற்படக்கூடிய ஐயத்தை வந்து போக்கக்கூடிய நல்ல பாட வேறுபாடுகளை அறிஞ்சு அந்த பொருளை வந்து பொருளை வந்து சொல்லும்போது ரொம்ப ஒரு துணிஞ்சு பயன்படுத்துகிறாங்க. அப்போ வந்து உரை வந்து ஒரு வகையில் நேரடியாகவும் இன்னொரு வகையில் மறைமுகமாகவும் இலக்கியங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு உதவி செய்யுது அப்படின்னு மூவை அரவிந்தன் வந்து பதிவு செய்கிறாரு. ஓர் இலக்கியத்தின் உட்பிரிவுக்கு உரிய சிறப்பிடத்தை உயிர்த்துணர முடியும். உதாரணமாக இயல், இலம்பகம், அதிகாரம் போன்ற பல்வேறு உட்பிரிவுகளை அறிய இந்த உரை வந்து பயன்படுது. மூல நூலில் சில சமயங்கள் பிழைகள் நேர்ந்தாலும் அதனை தகுந்த சான்று காட்டி மறுப்பு தெரிவிக்கக்கூடிய வேலையை உரைகள் செஞ்சிருக்கு. தாம் கூற விரும்பிய கருத்துக்களை அல்லது தான் சார்ந்திருக்கும் சமயம் அல்லது இயக்கம் சார்ந்த கருத்துக்களை இடைச்செருகலாக அமைந்திருப்பின் அதனை கண்டுபிடிச்சி இனங்கண்டறியக்கூடிய வேலையும் உரைகள் செஞ்சிருக்கு. 11வது செய்தி, பாட வேறுபாடுகளை சுட்டி காட்டுது. காப்பியங்களில் கதை மாந்தர் மற்றும் கதை நிகழ்வுகள் தொடர்ச்சியாக இல்லாமல் பரந்துபட்ட நிலையில் அமைந்திருப்பின் பல்வேறு கதாபாத்திரங்களையும் அதன் பண்புகளையும் விளக்கி உரைக்கக்கூடிய ஒரு தன்மையில உரை இருந்திருக்கு. இசை பற்றிய நுணுக்கமான செய்திகளை கண்டறிய முடியும் உரையின் வாயிலாக. உதாரணமாக சிலப்பதிகாரத்தில் இடம்பெற்றுள்ள இசை குறிப்பினை நம்ம வந்து உரைகள் வந்து எவ்வளவோ அதனுடைய இசை குறிப்புகளை பற்றி பதிவு செய்யக்கூடிய உரைகளை நம்ம பார்க்க முடியுது. பல்வேறு காலங்களில் பல்வேறு தன்மைகளை உடைய சமூக சூழலில் தோன்றும் விடுகதை, பழமொழி, நாட்டுப்புற பாடல்கள் ஆகியனவற்றுள் பொதிந்துள்ள கருத்துக்களை காப்பாற்றக்கூடியது எதுனா உரைதான். அது மாதிரி உரைகளும் இலக்கியங்களே. முதல் நூல் படிப்பதற்கு இன்பம் விளைவிப்பதை போன்றே உரை நூல்களும் படிப்பதற்கு இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கு. இதனால உரைகளும் இலக்கியங்களா திகழ்கின்றன. கற்பனை, சிந்திக்கக்கூடிய ஆழமான கருத்துக்கள், இலக்கிய சுவை மிகுந்த பகுதிகள், எதுகை மோனை ஆகிய இலக்கியத்தின் கூறுகள் அனைத்தும் உரைகளில் அடங்கியிருக்கு. அப்போ உரை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமானது. அப்போ உரை செய்யக்கூடிய உதவிகளாக நம்ம ஒரு பெரிய பட்டியலை பார்த்தோம். இந்த தகவலோட இந்த காணொலியை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.